ஐயோ, என்ன சொன்னீங்க மகாராஜா? ஆயிராதா
அப்பா,
என்ன பண்ற?
காவலன் அழுது கொண்டிருக்கின்றேன், அழுவதை போல் நடித்துக் கொண்டிருக்கிறேன்.
ஆ ஐரியா. ஓ நடிப்பா?
ஏன் ஏன் நடிப்பு தெரியுமா?
ஏன் இப்படி? ஏன் இந்த பூ நடிப்பு?
ஏனென்றால் தற்போது இந்த இடத்திலேயே
எங்க மாமா ஒண்ணு சொல்லி அனுப்பிக்கிறான்.
பாவலன் என்ன சொல்லு
எங்க மாமா என்னத்துக்கு உங்க மகாராஜா சும்மா ஊம்பி ஊம்பி ஆயிராரு அப்படின்னு.
மச்சான் மகாராஜா
சத்தியமா சொல்ல மகாராஜா,
போடா உள்ள, போடா உள்ள. அதாவது அவன் என்ன சொல்றான் பாடுறான், என்ன என்ன செய்ய சொல்ற, எப்படி ஆயிரு நானு
மகாராஜா
ஊம்பி ஊம்பி
ஐயோ கேளாங்க கேளாங்க.
டேய், யாருன்னா அப்படியே அழுவாங்கடா பைத்தியக்காரா.
யாரு எப்படி ஆயிவாங்க?
தேம்பி தேம்பி அழுவாங்கடா.
ஏபி அவன் தான் சொன்னான் பேர் பதில் ஊ போட்டு.
அவனுக்கு அறிவு இல்லை, அவனுக்கு எங்கடா போச்சு?
ஆ அப்படி கேளுடா.
வேலையை விட்டு வந்தா போடா டேய்.
போங்கடா போங்கடா போங்க போங்க.
பெரிய பானுக்கு வந்து ஜீன்ஸ் பேண்ட் டி ஷர்ட்டும் கணேசுக்கு அந்த அந்த ஆறு கை ரத்தம் வச்சிருக்கு பாத்தியா, அது இது மாதிரி கட் பண்ணிட்டு தான் ஓடணும்.
யார்? கணேஷ் விநாயகனுக்கு. ஆ ஆமா.
அப்பதான் பொண்ணுங்க பார்க்க மாட்டா.
ஆ
அது எத்தனை அதை இது வரைக்கும் டவுசர் வேணுமா மகாராஜா?
பசங்க ட்ரெஸ் எடுத்தாச்சு.
அதெல்லாம் இல்லப்பா.
பாரியா, டவுசர் இது வரைக்கும் கேட்டா வேணான்ட்டான்.
ஆ
இது வரைக்கும் பண்ணுவோம் கேட்டா புள்ளிங்க அவரு புள்ளிங்க துணி வேணுமா?
ஐயோ டேய், அதெல்லாம்
நீ இந்த பூத உடனோடைய கைலகிரி போக கூடாது. கொஞ்சம் சபான்
சுவாமி, நீங்கள் எத்தனையோ முறை தங்கமாபுரி பட்டினம் போக வேண்டாம், அங்கு சென்றால் உனக்கு அழிவு நேரும் என்று கூறினீர். தங்கள் வார்த்தையை மீறியும் என் தந்தையை பார்த்து தியாக
என்ன
அட பாவி, கொஞ்சமாவது மகள் என்று பாசம் இருக்கின்றதா? இப்படி போட்டு அடிக்கின்றாயே. இனி முதல் அப்பா,
ஐயோ, என்ன சொன்னீங்க மகாராஜா? ஆயிராதா
அப்பா.
என்ன பண்ற?
காவலன் அழுது கொண்டிருக்கின்றேன், அழுவதை போல் நடித்துக் கொண்டிருக்கிறேன்.
ஆ ஐரியா. ஓ நடிப்பா?
ஏன் ஏன் நடிப்பு தெரியுமா?
ஏன் இப்படி? ஏன் இந்த பூ நடிப்பு?
ஏனென்றால் தற்போது இந்த இடத்திலேயே மகளது பாசத்தை காட்டி இவளை இங்கேயே இருக்க வைத்து விட்டேயானால் இந்த சக்தி இல்லாமல்
ஆமா காட்டி. ஆமா, சிவனுக்கு ஒன்றும் வேலை இல்லை.
ஆகையினால் தான் தற்போது அவளிடத்தில் அடித்துக் கொண்டிருக்கிறேன்.
அப்படியா?
வருகிறேன்.
சரி சரி.
அப்பா அப்பா ஏன்பா அழறீங்க? மாதவன் அப்பா
அம்மா ஏமா ஏமா இருமா இருமா, இப்படி வா இப்படி வா இப்படி வா. பூ வந்து ரொம்ப அதிகமாகுது, நடிப்பு நடிப்பு பெருசாகுது, கொஞ்சம் சுருக்கி பாரு, கண்டுபிடிச்சிருவாங்க, மாட்டிப்ப.
அதனாலே கண்டுபிடிச்சாங்கயா. ஐயோ மகனே, அம்மா உன்னை நானா அடித்தேன்,
ஆமா
அப்பா நீங்கள் தான் அடித்தீரப்பா,
உன்னை நானா அடித்தேன்,
நீங்கள் தான் அப்பா.
பாருமா,
உன்னை நானா அடித்தேன்.
அப்பா அழாதீங்க அப்பா.
அப்பா சொல்ற
அம்மா நானா மாட்டியா?
அப்பா நீங்க தான் படிச்சிட்டீங்க.
என்ன அச்சல்லு அச்சல்லு மென்டல் ஆயிட்டீங்களே நீங்க.
நான் அடிச்சா?
என்ன இப்படி வாயா?
டேய், என் மகன் என்று பாராமல் சாட்டை கொண்டு வேட்டையாடி விட்டியானியே.
எங்க மாமா ஒண்ணு சொல்லி அடிச்சுக்கிறான்.
என்ன பாவம் என்ன சொல்லுது?
எங்க மாமா என்னத்துக்கு உங்க மகாராஜா சும்மா ஊம்பி ஊம்பி ஆயிராரு அப்படின்னு.
வாடாங்க மச்சான் வாங்க.
மகாராஜா சத்தியமான சொல்ல மகாராஜா.
எவனா அப்படி வேணாடா. போடா உள்ள, போடா உள்ள. அதாவது அவன் என்ன சொல்றான் பாடுறான், என்ன என்ன செய்ய சொல்ற, எப்படி ஆயிரம் நானு
மகாராஜா
ஊம்பி ஊம்பி ஆயிரு.
ஐயோ
சொல்ற கேளாங்க கேளாங்க.
டேய் யாருன்னா அப்படியே அழுவாங்கடா பைத்தியக்காரா.
யாரு எப்படி ஆயிவாங்க?
தேம்பி தேம்பி அழுவாங்கடா.
ஏபி அவன் தாத்தா சொன்னா கே பதில் ஊ போட்டு
அவனுக்கு அறிவு இல்லை, அவனுக்கு எங்கடா போச்சு?
ஆ அப்படி கேளுடா.
வேலையை விட்டு வந்தா போடா டேய்.
போங்கடா போங்கடா போங்க போங்க போங்க. ஆமா மகளே, என் பட்டா, என் ராசாத்தி, என் செல்லம், என் வெள்ளம்.
அப்பா அப்பா சொல்லுங்கப்பா சொல்லுங்கப்பா.
என் பல்லாம்
என்னப்பா?
டேய் டேய் டேய்
அப்பா இவ்வளவு நேரம் அடித்து விட்டீர், இப்பொழுது என்ன பாசமழை?
அம்மா அதோ ஏதோ அப்பா கோபத்துல அடிச்சிட்டுமா, நீ கோச்சுக்காதராமா, நீ கோச்சுக்காதராமா.
போங்கப்பா, இவ்வளவு அடித்து அடித்து விட்டீரே,
டேய் சரி சரிம்மா,
அப்பாவுக்கு பேசும்போது திக்குதுமா, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுமா பாவம்.
ஏதோ தெரியாம அடிச்சிட்டு அப்பா, அப்பா மன்னிச்சிடுவாமா.
ஆ
உட்காரு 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 உட்காரு
வேண்டாம்ப்பா.
உட்காரு. பாத்தியா
உலகத்திலே குழந்தை போயிட்டு தான் உக்கார வைக்கணும் கூப்பிட்டு அருமையா உக்கார வைக்கிறேன்.
என்னடா ஏதோ பக்கமா உட்கார வச்சும்ப.
ஆமா ஆமா
ஆ வர இரு. அம்மா தள்ளி உட்கார, அப்பா கொஞ்சம் அடு. ஆ அம்மா எப்படி இருக்கிற?
அப்பா நல்லா இருக்கேன்பா, நான் நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கிறியா? நீ எங்கம்மா நல்லா இருக்கிற? டேய் டேய் என் மகன் இவன் டீடா முக்கியம்.
ஆ
டேய் ராஜா என்ன வருத்தத்தில் இருக்கிறார், மகள் என்ன வருத்தம் பாக்குறியா?
பசியா இரு இரு. ஏப்பா அது உங்க கொடுப்பா, உங்க கொடுத்து நான் தலையிட்டா என்ன அடிப்பீங்க நீங்க?
நான் நினைக்கிறேன் சிவங்கிறான கறி மொத்தம் அவன் துணி போட்டு நான் என் பொண்ணு எலும்பு போடுறான் போல இருக்கிறேன்.
என்னத்துக்கு வம்ப? ஆ அதான் அதான் அர்த்தம்.
நம்மளுக்கு எலும்பா இருக்குது. டேய் காவல்
என்ன என்ன தயா? ஆ புரியல. என்னத்தான் கூத்து பார்த்து நிக்கிறீங்க நீங்க இவ்வளவு நேரம் முக்காடு போட்டுனா? பார்த்தே அச்சாச்சி சூத்து வாங்கி போயிதுன்னு தெரியுமா? நீ பட்டுன்னு கேட்டா அப்படி மூஞ்சி முடினா எவன் போய் அங்க உதவாங்க? தயா கேள்வி கேட்டா ஆ சூத்து முடியல நான் வரேன்.
என்னடாங்க
சொல்லேவா?
இதுடா
இது எல்லாம் கொஞ்சம் கூட சரி கிடையாது. நீ நீ பணத்து காலை நீட்டின்னு இந்த வேலைலாம் பண்ணக்கூடாது. எனக்கு சத்தியமா பிடிக்காது.
டேய் இதுடா டேய் வாடாங்க
எது இருந்தாலும் ஓப்பன் டைப்பா நீ கேட்டு அந்த கேள்வி
இங்க வாயா. யாரு என்ன என்ன சொல்லி சொல்றேன் போய் பையா. டேய் ராஜா குரோட கேக்குற உனக்கு குரல்.
தப்பா நினைக்காதீங்க. நீ நீ போட்டா கோவத்துல இருக்கிற கம்ப்ளீட் நானு.
ஆ என்ன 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 கோவம்?
அந்த ஆயா அந்த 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 கால் நீட்டு ஒரு ஆயா உட்காந்து பூ போடு பெட்ஷீட் போட்டுனா அந்த ஆயா சொல்லிட்டு, எப்ப நான் ஏறு வேலை செஞ்சுட்டு வந்து ரொம்ப பெஜராகி போச்சு உடம்பு,
ஆமா வந்துருக்குறாங்க. ஆ ஏழு வேலை செஞ்சு அவ்வளவு பேஜார போட்டு உடம்பு.
உடம்பு ரொம்ப வெயில் வேற டயர்டாகி போச்சா. வந்தது கொஞ்சம் கொஞ்ச நேரம் பார்த்தா பத்து நிமிஷம் தூங்கிட்டா. இப்பதான் ஏந்து உக்காந்தா ரெண்டு பேரும் ஜோடியா உக்காந்துக்கிறாங்க.
ஆ
யாரு ஆம்பளை மாட்டேன்னு கேக்குது அந்த கேள்வியா. எவ்வளோ கொழுப்பு இருக்கு ஆயா உனக்கு?
ஏண்டா தவறு எடுத்துக்காத, வயதானவங்க நிதானம் தெரியாதவங்க இப்ப எழுந்திருக்கலாம், அதை தூங்கி இருக்கலாம்.
ஆ
நீ சொன்ன எடுத்து சொன்னே இல்லையா?
சொல்லிட்டேன் சொல்லிட்டேன்.
சொல்லிருப்பியே.
அவங்க ரெண்டு பேரும் ஆம்பளை மாட்டாடி கிடையாது பாட்டி, தப்பா நினைக்காத, நினைத்துக்கிறேன் எங்களுக்கு கேளு பாட்டின்னு சொல்லிட்டு கேட்டு சொல்லிட்டு வந்துடுறேன்.
ஆமா மணி கிடையாது. ஆமா ஆ என்ன சொல்லுகிற?
அவங்க ரெண்டு பேரும் ஆம்பளை மண்டாட்டி கிடையாது, அவங்க ரெண்டு பேரும் கணவன் மனைவின்னு விளக்கமா சொல்லிட்டு வந்துடுறேன்.
கிடையாது. சரிங்க.
என்ன
ஆம்டியா மாட்டினா என்ன கணவன் மணினடா பையா? டேய்
ஆம்பளை மண்டாட்டி வீட்டுல குடும்பம் நடத்துறவங்க, கணவன் மனைவி கைனி கட்டுக்கிறவங்க.
டேய் டேய் பாட்டி என்ன போய் சொல்லு, நான் அப்பா என் முன்னு போய் சொல்ல போய்.
அப்ப இவன் கேள்வி கேட்டுக்கிறாங்க.
ஆயா தப்பா புரிஞ்சுக்காத. நான் நீ என்னத்தான் நீ கஷ்டப்பட்டு வந்தாலும் கேள்வி கேட்கறது தப்பு. ஆம்பளை மண்டாட்டி கிடையாது, கணவன் மனைவி கிடையாது, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்.
ஆ அப்படி சொல்ற அப்படி சொல்ற அப்படி சொல்ற அப்படி அப்படி சொல்ற அப்படி சொல்ற.
புரிஞ்சுதா? நீ தெரிஞ்சுக்க தெரிஞ்சுக்க நீ தலா நீ.
அப்பா, அவன் என்ன சொல்றான் அப்படி சொல்லுன்றீங்க?
ஆ என்னம்மா
அவன் திரும்பவும் கணவன் மனைவி தான் சொல்றான்.
படுபாவி
அதான் இது தெலுங்கு பாஷை உங்களுக்கு புரியாது.
எது
நான் போய் போயிட்டு பாட்டி வந்து தெலுங்கு பேச சொல்லுதா, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் தெலுங்கு.
என்னன்னு சொல்லிட்டு என்ன சொன்ன? அப்படி தெலுங்கா?
நான் வந்து எல்லா பாஷையும் பேசுவேன்.
அப்பா
லாரி டிரைவர் நான்.
ஆ
இங்க வரது இருமா வர
இல்லை அப்பா.
ஆ
லாரி டிரைவர் முன்னாடி வந்து தெலுங்கு, மலையாளம், உருது, இது பாத்து உருது, பீன்ஸு.
ஆ ஆ மலையாத்தான் உத்து கேரட்டு பீன்ஸ் அவருக்கா?
அப்பா, அவன் ஆங்கிலத்துல சொல்றான்பா, அதெல்லாம் நம்பாதீங்கப்பா.
டேய் டேய் படுபாவி டேய், என் மகளில் ஏமாற்ற முடியும் உன்னால.
ஆ ஆமா, உன் பொண்ணு நட்டு பத்திட்டு போயிருக்குது, அதனால தான் கண்டுபிடிச்சிச்சு போ.
ஆமா ஆமா உட்காரு உட்காரு உட்காருமா.
அப்பா இருந்தாலும்
ஆமா டேய் குழந்தைக்கு டேய் வாடா டேய் டீ டேய் போடா.
ஆ என்ன ஐயோ கொஞ்ச நேரம்
நான் மகளுக்கு புடவை எடுத்து வச்சியா இல்லையா?
ஐயோ ஐயாப்பா, இப்ப நீ கேப்புன்னு சொல்லிட்டு நானே போய் பச்சை பஸ் ஆற்காடு காஞ்சிபுரத்துல போய் எடுத்துட்டு வந்துட்டேன்.
இருக்க வேண்டுமே, என் கவலை இல்லவா?
ஆமாக்கா.
எப்படி மகளுக்கு ஏற்ற மகளுக்கு ஏற்றவாறு எப்படி எடுத்தாயா?
ஆ காஞ்சிபுரத்துல அட ஒன்றரை நாள் ஆகி போச்சு துணி எடுத்து உன் பொண்ணுக்கு.
அட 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 ஆ பாரு, ஒன்றரை நாளைக்கு அந்த பேர் சேலையா இருக்குன்னு நினைக்கிறேன்.
பஜார் பட்டு நானு. ஆ எத்து எத்து போட்டா கலரே பிடிக்கல எனக்கு.
ஆ
அத்தாட பெரிய கரையை எதிர்பார்த்து நான் குழந்தை வச்சா என்ன தான் ஓடி போய் கல்யாணம் பண்ணி வச்சு கொஞ்சம் கெத்தா கொடுத்தா தான் என்ன பாருங்க.
அதனால
கரை மட்டும் சும்மா இவ்வளோ பெருசு கருப்பு கலர் துணி புடவை.
டேய்
ஓ கரைய கறி போது அவ பேசுறது.
அட காடையில கும்புறம் பையா டேய்
இல்ல இந்த ஜிகினா வச்சு தைச்சிக்கிறாங்க இது மாதிரியா.
படுபாவி, கருப்பு கலர் சேரி ரெண்டு ரெண்டு நாள் செலக்ட் பண்றதுக்கா?
ரெண்டு நாளா எவ்வளோ ஒன்றரை நாள் ஆகி போச்சு அந்த பச்சை பஸ் துணிகள்.
சரி சரி விடு. ஆமா அந்த சாரி எடுத்து கட்டிக்கம்மா.
அதெல்லாம் விடுங்கப்பா.
அதானே டேய் அப்பயே தெரியும் குழந்தை டேய், இந்த பேர பசங்களுக்கு ட்ரெஸ் ஏத்தியா இல்லையா?
என்ன எத்துக்குண்ணா பெரிய பானுக்கு வந்து ஜீன்ஸ் பேண்ட் டி ஷர்ட்டும் கணேசுக்கு அந்த அந்த ஆறு கை விஷ வச்சுன்னு வச்சுருக்கீங்க பாத்தியா?
ஆ ஆ யார்? கணேச விநாயகனுக்கு. ஆ ஆமா.
அது இது மாதிரி கட் பண்ணிட்டு தான் ஓடணும். அப்பதான் பொண்ணுங்க பார்க்குமா. அது அது எத்தனை அதை இது வரைக்கும் டவுசர் வேணுமா?
ஆ பசங்க ட்ரெஸ் எடுத்தாச்சு.
மகாராஜா பாரியா,
அதெல்லாம் இல்லப்பா.
ஆ
டவுசர் இது வரைக்கும் கேட்டா வேணான்ட்டான்.
ஆ
இது வரைக்கும் பண்ணுவான். கேட்டா புள்ளிங்க அவரு புள்ளிங்க துணி வேணுமா?
ஐயோ டேய், அதெல்லாம் விடுறா அப்பா, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
ஆ என்னம்மா அக்கா தங்கச்சி பார்க்கணும் வந்துருக்காங்க எல்லாரும் போய் பார்த்து வரியா?
ஆ
அதுதான்ப்பா, எல்லாரையும் ஏகத்துக்கு கூப்பிட்டு இருக்கீங்க, ஆனா என்னையும் கூப்பிடல.
ஆ ஆமா. ஆ
சரி, இது யார் வீடு? என் வீடு தானேன்னு சொல்லிட்டு நானும் வந்துட்டேன்.
ஆமா. ம்
என் குழந்தைங்களை கூட்டின்னு வரலாம் தான் நினைச்சுன்னு இருக்கேன்.
இருக்கலாம்.
ஆனா நீங்கள் ஒரு வார்த்தை என் கணவரை அழைத்து அமீர் பாகத்தை கொடுத்து விட்டால் இந்த யாகமும் பூர்த்தி அடைந்து விடும்.
ஆ ஆ
நீங்கள் நினைத்ததும் முடிவடைந்து விடும் அப்பா.
ஓஹோ, அப்ப வீட்டுல அங்கதான் இருக்குது. ஏந்துறாமா நீ தான் யாரு எழுந்துறாமா?
ஆமாப்பா,
எப்படி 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 உன் கணவனை அழைக்க வேண்டும், அவனுக்கு சேர வேண்டிய அமிர்தாக அவனுக்கு சேர அமிர்தத்தை கொடுக்க வேண்டும்.
அதான்ப்பா, மும்மூர்த்திகளில் ஒரு மூர்த்தி என் கணவர். யாகம் பூர்த்தி அடைந்து விடும்.
ஆ அந்த பேச்சிட்டு போன பாட்டி கூப்பிடுன்னு கேளு.
ஆமாம் அப்பா.
முக்காடு பாட்டி.
எந்த பாட்டி?
யார் யார் கூப்பிடுறா? யார் யார் பாவி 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 பாவி
அட பாவி, அட பாவி, பாவி, உனக்கு என்ன பொங்காலமோ, எந்த பங்காளர் என்ன கோலமோ?
ம்
பாவி, உன் எண்ணம் கை கூடுமோ, நாய் குலத்திரானோ பயமுடனே. அட பாவி, உனக்கு அழிவு வந்து விட்டது.
ஆஹா எனக்கா?
நான் சொல்வதை கேள். வேண்டாம், இந்த யாகம் நிறுத்திவிடு. ஐயோ அப்பா,
ஆமா பண்ற வாடி.
வாடி என்றழையாதே சண்டாளா, எந்தன் கை காட்டு இழுகலாம பித்தோலா. வாடி என்றழையாதே சண்டாளா, எந்தன் கை காட்டு இழுகலாம பித்தோலா.
ஏய் பாடு பாடு. ஏய்
தூரமோ உடையெல்லாம் நலமுடனே. அட பாவி, பெற்ற பெண் என்று கூட பார்க்காமல் என் மயிரை தொட்டு இழுக்கின்றாயே, நீ நல்லா இருப்பியா? உனக்கு அழிவு வந்து நேருமாடா.
ஆஹா, எனக்கு அழிவு வருமா? ஏ ஆச்சாரியே, யாகத்தை நான் நிறுத்துறோம்.
நிறுத்துடா பாவி.
நீ எப்ப போய் அவனை கல்யாணம் வந்தியோ அவங்க பைத்தியத்தை உங்களை வந்து போட்டு யாவது சொல்லிக்கிறியா? நீ எப்படி திரும்பி சொல்வாரு? பெட்ட கோழி கூவி போய் விடுமாப்பா?
விடியவே விடியாது.
முடியாது. அது போல நீ என்னதான் தெரிவித்த என் மனம் மாறுமா?
சாவல் கூணும்
என் குணம் என்ன? அது தருத்த என்னதான் அடைமழை பெய்தாலும் சுட்ட ஓடு கரையுமா?
கிடையாது.
அந்த சுட்ட ஓட்டுக்கு அவனுடைய குணம். ஆகையினால் எதிர்த்து என்ன திருத்த முடியாது. வர வைக்கிற போடி
என்ன கேட்டாலும்
என்ன உனக்கு கேடு கைகள்
மன்னவரம் அதிகமாது அடையன எங்கனவோடு ஓதே இப்போது தப்பாதென்னாய் மாலாய் சந்தான என்ன மதியோ.
என்ன?
அட டேய், உனக்கு அழிவு வந்து விட்டதடா.
அட டேயா, அப்பனு பார்த்து அட டேயா சொல்லலாமா?
அடா டே டே.
உன் கணவனை நான் கோழி நான் சொல்றேன்.
ஆமாண்டா.
உன் கணவனை நான் கொள்வேன் நிச்சயமாக. ஓ
ஒரு மந்திரத்தை வாங்கி ஒரு மந்திரத்தை வாங்கி தீரமுன்னர் யாகம் இங்கு தீரமுன்னர் யாகம் இங்கு பின்னம் சூடு காண. அடே தக்கா, எப்பொழுது என் கணவரை தாழ்த்த வேண்டும், அவருக்கு மென்மேலாக வேண்டும் என்று யாகத்தை துடக்கினாயோ, இனி முதற்கொண்டு உனக்கு மரியாதையும் கிடையாது.
ஆஹா ஆஹா
நீ செய்யக்கூடிய யாகமானது பிணம் சுடுகாடாக போக வேண்டும். இந்த தேவர்களும் மும்மூர்த்திகளும் அழிந்து போக வேண்டும் என்று சாபம் கொடுத்தேன், பெற்றுக்கொள்.
தந்தை என்று பாராமல் எனக்கே சாபத்தை கொடுக்கும் அளவிற்கு வளர்ந்து விட்டாயா தாட்சாயணியா? எனக்கா சாபத்து கொடுக்கிற?
உனக்குத்தாண்டா.
நீ எனக்கு சாபத்து கொடுக்கிறியா? நான் கொடுக்குற சாபம் நீ கொடுக்குற நான் கொடுக்க மாட்டேனா? சாபம் கொடுக்கிறேன். விடமாட்டேன். நான் பதில் சொல்ல குடிக்கடி செய்யாது குடிக்கடி குடிக்கடி எனக்கு நான் தொடுகிறாய். நான் ஐக்கிய பதில் சாபம். நீ இந்த பூத உடலோடு கைலகிரி போக கூடாது. கொஞ்சம் சாபம் போ.
சுவாமி, நீங்கள் எத்தனையோ முறை தங்கமாபுரி பட்டினம் போக வேண்டாம், அங்கு சென்றால் உனக்கு அழிவு நேரும் என்று கூறினீர். தங்கள் வார்த்தையை மீறியும் என் தந்தையை பார்த்து யாகத்தை நிறுத்துவேன் என்று சபதம் செய்து வந்தேன். நீங்கள் சொன்னதை போலே இன்று எனக்கு அழிவு நேர்ந்து விட்டது. அரணே இனி என் செய்வேன் சர்வேசா, ஆத்தாலும் தள்ளி விட்டான் தரணீசா. குலமாய் போரம் பெரித்த சர்வேசா, குலமதுரம் நெறி தேச தேசா உன் சொல் கேளாமல் போனேன் ஜெகதீசா. பாவி தக்கன் செய்யாகம் சர்வேசா சுடலையாட வேண்டும் ஜெகதீசா. பாவி இவனை போக சர்வேசா. ஆவி இவனை போக சர்வேசா. சண்டலம் வளர்த்த சர்வேசா எந்த சரீரத்தை விட போறேன் ஜெகதீசா. தொண்டன் கிருஷ்ணன் பணி சர்வேசா. தூய கிருஷ்ணன் பாத சர்வேசா. இந்த